இப்போ நமக்கு வந்து காலம், நேரம், சுருதி, யுக்தி, ஞானம், அத்துடன் வலிமையான வாக்கு பலிதமும் இருந்தால் தான் ஜோதிடத்தில் ஜெயிக்க முடியும். ஒன்பது நவகிரகத்துக்கு பிறகு அனுகிரகம் என்று ஒரு கிரகம் நமக்கு வேலை செஞ்சால் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் வெற்றி அடையும். அதில் வந்து இருக்கக்கூடியவர் சனி. அப்போ சனிக்கு வந்து தொழில்காரகனாக நம்ம எடுத்துக்கிட்டோம். பத்தாம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவர் யார்? செவ்வாய். ரெண்டு. அப்போ சனி ப்ளஸ் செவ்வாய். மூணாவது வந்து சூரியன், நாலாவது வந்து குரு. இந்த நாலு பேர் சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த டோர் திறந்து விட்றாங்கல்ல வாட்ச்மேன், அவனுக்கு சூரியன் ப்ளஸ் சனி ரெண்டு கிரகம் சேர்ந்துருந்தது. சூரியன் வந்து கவர்மெண்ட்டு, சனி வந்து வேலை, கவர்மெண்ட்டு வேலை வேலையில் இருக்கிறாரு. அந்த சனி என்ன கொடுத்துருக்கிறார் வேலை? கவர்மெண்ட்டில் நேசத்தனமான வேலை, டோரை திறந்து விட்ற வேலை. அதுக்கடுத்து
அடுத்ததாக நமது இரண்டாவது பேச்சாளராக சார ஜோதிடத்தின் நட்சத்திரம் மதிப்பிற்குரிய கரூர் சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சார ஜோதிடத்தில் தொழில் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுகிறார். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த சாரங்கள் அடிப்படையில் தொழில்கள் எப்படி நிர்ணயம் அப்படிங்கிற மாதிரி பேச சொல்லியிருக்கிறாரு. நான் எல்லாம் சாரத்தில் தான் போயிட்டுருக்கிறேன். இப்போ நேற்று ஒரு ரெண்டு இன்சிடெண்ட் நடந்தது. முந்தா நாள் புதன்கிழமை ஜாதகம் பார்க்க வந்தார். ஆறு லாரி வச்சுருக்கணும், ரெண்டு விற்றாச்சு, நாலு இருக்குது, நாலு நாளைக்கு விற்றுருன்னு சொன்னேன். புதன்கிழமை பார்த்துட்டு போய் வியாழக்கிழமை சாயங்காலம் லாரியை மூணு லாரியை விற்றுட்டு பணம் எண்ணி வீட்டில் வச்சுட்டு எனக்கு ஒம்பது இருபத்தி மூணுக்கு எனக்கு ஃபோன் அடிச்சிட்டார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளார மூணு லாரி விற்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. அப்போ நமக்கு வந்து காலம், நேரம், சுருதி, யுக்தி, ஞானம், அத்துடன் வலிமையான வாக்கு பலிதமும் இருந்தால் தான் ஜோதிடத்தில் ஜெயிக்க முடியும். ஒன்பது நவகிரகத்துக்கு பிறகு அனுகிரகம் என்று ஒரு கிரகம் நமக்கு வேலை செஞ்சால் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் வெற்றி அடையும். ஒன்பது கிரகத்தை மட்டும் அல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு அனுகிரகம்னு ஒன்று இருக்குது. அதுதான் நமக்கு ஜெயிக்க வச்சது. கோயம்புத்தூர்லேருந்து நேற்று ஒரு ஜ ஜாதகம் வந்தது, பேசினேன். நீங்கள் இந்த ஹோட்டலில் இது நீ நான் வந்து என்ன சொன்னேன், ஓனருக்கு ஒரு ஆளுக்கு நீ வணக்கம் வைக்கணும், உனக்கு நூறு பேர் வணக்கம் வைப்பாங்க. ஓனரே ஒரு கட்டையாக கொண்டு வந்து ஓட்டி ச பணத்தை கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடுப்பாரு, நீ நூறு ஆளுக்கு சம்பளம் கொடுக்கணும். உனக்கு இத்தனை கோடி ரூபா சொத்து இருக்கணும், இவ்வளோ நகை வந்து எழுபது பவுன் நகை வந்து லாக்கரில் வச்சுருக்கணும்னு சொன்னேன். எல்லாமே கரெக்டு. அவர் எந்த ஹோட்டலில் வேலை செய்கிறார் அந்த ஹோட்டல் பேரை சொன்னதுனால அவருக்கு பயங்கரமான சந்தோஷமாயிடுச்சு. உடனே வந்து நான் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டார், ஐநூறுரூபான்னு சொல்லியிருந்தேன். ஆயிரரூபா பணத்தை அனுப்பிட்டு கோயம்புத்தூர் என்றைக்கு வந்தீங்கனாலும் என்னை வந்து நீங்கள் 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 வரது எனக்கு தகவல் தெரிச்சா நான் கார் வச்சு உன்னை கூட்டிகிட்டு வந்து உனக்கு சகல மரியாதையும் பண்ணுறேன் அப்படின்னார். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்.
அவர் ஹார்ட்டில் வந்து டச் ஆகிடுச்சு. ஆன உடனே எனக்கு இது மாதிரி பண்ணியிருக்கிறார். அதை அழைக்காமல் அப்படியே வச்சுருக்கிறேன் செல்லில். மருதமலையா கிட்ட அப்புறமேலே காட்டுறேன் பாருங்கள். அதாவது அவர் என்ன ஹோட்டலில் வேலை செய்கிறாரு, என்ன செய்கிறாருங்கிறது சொல்லுவோம். அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்கள் ஏற்பட்டுடுச்சு. இப்போ இது வந்து ஒரு வாக்குப்பளியத்தில் தான் கொண்டு போகணும் வழியே நம்ம ஜோதிட ஜாம்பவான்கள் லிஸ்ட்டில் அதை கொண்டு போக முடியாது. காரணம் என்னென்னா, ஜோதிடத்தில் வந்து ஏற்றமும் இறக்கமும் சறுக்கல் எல்லாமே தான் இருக்குது. என்ன பண்ண முடியும்? ஒம்பது கோள் கண்டுபிடிச்சிருக்காங்க அட்டமாசித்தி மூலம். அதுக்கு பின்னாடி வானியல் தொலைநோக்கி மூலம் நெப்டியூன், புளூட்டோ, யுரேனஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தொலைவில் இருக்குது. அதனுடைய கதிர்வீச்சுக்கெல்லாம் மக்களில் பெரிய மாற்றத்தை கொடுக்கல அப்படின்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. இன்னும் கண்டுபிடிக்கப்படாத கோள்களும் இருக்குது. அதுவும் அதனுடைய வேலைகளை செஞ்சிட்ருக்குது. அதை நம்ம எதாவது கண்டுபிடிச்சிருக்கிறோமா? இல்லை. அட்டமாசித்தி மூலம் பதினெட்டு சித்தர்கள் மேற்கொண்டு சஞ்சாரம் மேற்கொண்டு கண்டுபிடிச்ச பலன்களை பாடல்களாக கொடுத்து அதுக்கு உரை எழுதி விளக்கம் எழுதி அதன் மூலியமாக தான் நம்ம ஜோதிடராக ஆகிட்டுருக்கிறோம். மெசபடோமியா, எகிப்து, அது மாதிரி ஏரியாவில் உருவாக்கப்பட்ட ஜோதிடம் இன்றைக்கி உலகமெல்லாம் பறந்து விரிஞ்சிருக்குது. இப்போ இந்த ஜோதிடத்தில் வந்து அந்த சித்தர்கள் கண்டுபிடிச்சது இல்லாமல் கண்டுபிடிக்கப்படாத கோள்களும் தன்னுடைய கதிர்வீச்சுகள் மூலியமாக இந்த உயிரினங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அந்த மாற்றம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நம்ம அறுபத்தஞ்சு டு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வரலாம் ஜாதக பலன்கள் சொல்ல முடியுது. ஒரு பதினஞ்சு டு இருபது பர்சன்ட் வந்து தோல்வி அடைகிறதுக்கு காரணம் அதுதான். அதனால் வந்து சரியாக சொல்லணும்னா ஜோதிடம் வந்து பொய்யெல்லாம் கிடையாது. ஜோதிடம்லாம் உண்மை தான். நிறைய பேர்த்துக்கு நம்ம சொல்லி அவங்க ஆமான்னு சொல்லும்போது நமக்கு இந்த ஜோதிடம் உண்மைங்கிறது ப்ரூஃப் ஆகிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கவுங்க பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். என்கிட்ட வந்தாங்கன்னா மெட்ராஸ்லேருந்து திருநெல்வேலிக்கு கிளாஸ் எடுக்க போனேன். ஜாதகம் பார்க்க அவர் வரமாட்டார், எப்படியோ பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க. பன்னிரெண்டு பலன்கள் சொல்கிறேன், சரியாக இருந்ததுன்னா ஜாதகம் பார்க்கலாம், இல்லை நிறுத்திடலான்னு சொன்னேன். பதினாறு பலன்கள் சொன்னால் பதினாறு பலனும் அவர் கரெக்டு. இன்னையிலேருந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கிறேன்ட்டு மெட்ராஸுக்கு போயிட்டு மீண்டும் கரூருக்கு வந்தார். தனியாக ஒரு கார் எடுத்துகிட்டு வந்தார் பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கு வந்தார். அப்போ அவருக்கு நம்ம சொல்லும்போது ஜோதிடத்தில் வந்து நம்பிக்கை ஏற்படுதுன்னா நம்ம சொன்ன பலன்கள் அங்கே நடந்திருந்தால் தானே அவர் நம்பிக்கை ஏற்படும். ஒரு ஏடிஎம்மா வந்தாங்க. உங்கள் பையனுக்கு வந்து பல்லுக்கு கிளி போட்டிருக்குதான்னு கேட்டேன். நீ உக்காந்துருக்கிற இடம் கரூர், என் பையன் இருக்கிறது கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்தானே தம்பி கல்யாண் கோயில் ஏதோ ஒரு ஊர் காஞ்சி கோயில் பக்கம். நீ இங்கேருந்து சொல்கிறேன் என் பையனுக்கு பல்லு கிளி போட்டது எப்படி போட்டேன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னாங்க. ஜாதகத்தில் வருது சொன்ன உடனே தான் அவங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வருது. இப்போ ஒவ்வொரு ஜோசியரும் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது ரெண்டு பாயிண்டாவது அவங்க ஹார்ட்டை டச் பண்ணுற மாதிரி சொன்னோம்னா தான் ஜோதிடம் வந்து வளரும், ஜோதிடர்களுக்கு பெருமைகள் சேரும். சரிங்களா? இப்போ தொழில் சம்மந்தப்பட்டதை பற்றி பேச சொல்லியிருக்காங்க. இப்போ தொழில் சொல்ல சொல்லணும்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல வந்து இருக்கக்கூடியவர் சனி. அப்போ சனிக்கு வந்து தொழில்காரகனாக நம்ம எடுத்துக்கிட்டோம். பத்தாம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவர் யார்? செவ்வாய். ரெண்டு. அப்போ சனி ப்ளஸ் செவ்வாய். மூணாவது வந்து சூரியன், நாலாவது வந்து குரு. இந்த நாலு பேர் சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு கார் வந்து இறங்கிச்சு டீ கடையில் எங்கள் ஊரில். இந்த காரில் இருந்து வந்தவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு செக் பண்ணேன். இந்த டோர் திறந்து விட்றாங்கல்ல வாட்ச்மேன், அவனுக்கு சூரியன் ப்ளஸ் சனி ரெண்டு கிரகம் சேர்ந்துருந்தது. சூரியன் வந்து கவர்மெண்ட்டு, சனி வந்து வேலை, கவர்மெண்ட்டு வேலை வேலையில் இருக்கிறாரு. அந்த சனி என்ன கொடுத்துருக்கிறார் வேலை? கவர்மெண்ட்டில் நேசத்தனமான வேலை, டோரை திறந்து விட்ற வேலை.
அதுக்கு அடுத்தது சூரியன் ப்ளஸ் சனி ப்ளஸ் சுக்கிரன் யாருக்கு இருந்தது? டிரைவருக்கு இருந்தது. இப்போ அங்கே என்ன ஆச்சு? சூரியன் கவர்மெண்ட்டு, சனி வேலை, சுக்கிரன் வாகனம் சம்மந்தப்பட்ட வேலை. ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தது பிஏ பின்னாடி உட்காந்துருக்கார். அவர் ஜாதகத்தை பார்த்தோம்னா சூரியன் ப்ளஸ் சனி ப்ளஸ் வந்து இது குரு, மூணு பேர் சேர்ந்துருந்தது. அப்போ குருன்னா மதிப்புக்கு மிகுந்த அரசாங்கத்தில் சனி வேலை அப்படின்னு சொல்லி சொல்லி வருது. அதுக்கு அடுத்தது அந்த கலெக்டருடைய ஜாதகத்தை பார்த்தோம்னா அங்கே சூரியன் ப்ளஸ் சனி ப்ளஸ் குரு ப்ளஸ் செவ்வாய். செவ்வாய் என்ன பண்ணுறாரு? அதிகாரத்தை கொடுக்குறார். இந்த நாலு காம்பினேஷன் இருக்கிறவங்க தான் கவர்மெண்ட் ஜாப்பில் சேர முடியும். நாலில் மூணு இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப்பில் சேர முடியும். மூணில் ரெண்டு இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப் சேர முடியும். இந்த மூணுக்கும் ஆதிபத்தியம் க பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்ச பெறுவதும், பத்தாம் வீட்டுக்கு காரகராக வந்து சனி பகவான் இருக்கிறதும், அதே மாதிரி அந்த சூரியன் இருந்தால் தான் அந்த அவருடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மூணு நட்சத்திரம் இருக்கும். உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கும். இந்த தொடர்புகள்லாம் இருந்ததுனா தான் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்குங்கிறது நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு காரில் வந்து இறங்கினோடனே இத்தனை பேர்த்துக்கு இத்தனை விதமான கிரக அமைப்புகளை நம்ம கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறோம். இப்போ பத்தாம் இடத்துல நேசமாகக்கூடிய கிரகம் யாருன்னா குரு. அப்போ ஒரு தொழில் செய்வதற்கு எல்லாத்துக்குமே குரு ஹோரையை வந்து குறித்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா குரு தான் பத்தாம் இடத்துல நேசமாகறார். அதனால் குரு ஹோரை வந்து தொழில் ஆரம்பிப்பதற்கு சிறப்பு இல்லை. அதே மாதிரி வியாழக்கிழமையும் அந்த சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு சிறப்பில்லை. அப்போ அந்த இரண்டை வந்து நம்ம ஜோதிடர்களாகிய அவங்க வந்து அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி குருவும் சனியும் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் அவங்க நேச தொழில் தான் செய்யணும். நேச தொழில்னா என்ன? சாக்கடை கான்ட்ராக்ட் எடுக்கிறது, முடி கான்ட்ராக்ட் எடுக்கிறது, செப்பல்ஸு க கடை வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இது மாதிரி க வேலை பார்க்கலாம். அல்லது செப்பல் கடையை கூட அவங்க வைக்கலாம். நேசப்பட்ட தொழில்கள் தான் அவங்க எடுக்கணும். அதுக்கு மாறி வேறு பாசிட்டிவ் தொழில்கள் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு படுத்துக்கும். காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்தை நேசம் செய்யக்கூடிய கிரகம் குருவே. அப்போ குரு யாரை நேசம் பண்ணுறாரு? சனியை நேசம் பண்ணுறாரு. சனியினுடைய ஆதிபத்தியம் என்ன? தொழில். அப்போ தொழிலை வந்து நேசப்படுத்திடுவார். அப்போ குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் வக்கரம் பெறாமல் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா நேசப்பட்ட தொழிலுக்கு ஓடி போ பொழைச்சிக்கவே. உச்சம் பெற்ற தொழில் இருந்ததுன்னா படுத்துக்கும். நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், அவங்க ஆமான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு இது மாதிரி எடுத்துக்கணும். ரைட்டுங்களா? அப்புறம் காலபுருஷனுக்கு பத்து குரியவனும் ரெண்டு குரியவனும் சேர்ந்தால் வாக்குனால சம்பாதிக்கக்கூடிய தொழில். ரெண்டு வந்து வாக்கு, பத்து வந்து தொழில், வாக்குனால சம்பாதிக்கிறது. நாலும் பத்தும் ஒருத்தருக்கு சேர்க்கை பார்வை சம்பந்தம் இருந்ததுன்னா வாகனம் சம்மந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு தொழில், ரியல் எஸ்டேட்டு, கட்டடங்கள் கட்டுறது, வாங்குறது, விற்கிறது, அதே மாதிரி இந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்டது அவங்களுக்கு நாலு பத்தும் சேர்க்கை பார்வை சாரங்கள் பரிவர்த்தனை இதெல்லாம் வந்ததுன்னா அது மாதிரி தொழில்கள் உங்களுக்கு அமைஞ்சிட்டு போகும். அதே மாதிரி அஞ்சாம் பாவக ஆதிபதியும் பத்தாம் பாவக அதிபதியும் சேர்க்கை பார்வை தொடர்புகள் இருந்தாங்கன்னா பூர்வீகத்தில் வந்து தாத்தா வந்து இந்த தச்சு வேலை பண்ணியிருப்பார், அது பண்ணலாம். நகை வேலை பண்ணியிருப்பார், பண்ணலாம். விவசாயம் பண்ணியிருப்பார், பண்ணலாம். பூர்வீக தொழில்களை இவர் டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாருன்னா அந்த தொழிலை இவர் ஜெயிப்பார். காரணம் வந்து பத்து ப்ளஸ் அஞ்சு ரெண்டும் சேர்க்கை பார்வை சாரங்கள் பரிவர்த்தனை இதெல்லாம் வந்து இருக்கும்போது அவங்களுக்கு அந்த தொழில் சம்மந்தப்பட்டதில் பூர்வீக சம்மந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு வந்துட்டு போகும். இப்போ ஆறும் பத்தும் சம்மந்தப்பட்டுச்சுன்னா எது மாதிரி தொழில்கள் பண்ணலாம் அப்படின்னா கடன் ரோகம்னே போகக்கூடாது. மருத்துவ தொழில்கள் அவங்க பண்ணலாம். மருத்துவ தொழில்கள்னால் என்ன? மாட்டாஸ்பத்திரியில் கம்பவுண்டராக இருந்தாலும் ஒன்று தான், மருந்து கலை கலை கொடுக்குறாங்கல்ல, கம்பவுண்டராக இருந்தாலும் ஒன்று தான், ஊசி மருந்து மாத்திரை கொண்டு வந்து கொடுக்குறதுனால ஒன்று தான். அதே சுக்கிரன் வீட்டில் இருந்தால் மாட்டாஸ்பத்திரியில் டாக்டரு, மூணாம் இடத்துல நின்னா பல் டாக்டரு, ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல இருந்தால் பல் டாக்டரு, மூணாம் இடத்துல இருந்தால் காது மூக்கு தொண்டை டாக்டரு. எந்த டாக்டர்கிட்ட வேலை பார்க்குறங்கிறது நம்ம இதிலேருந்து பார்த்து நம்ம சொல்லிடலாம். இப்போ ஆறு பத்துங்கிறது வந்து பழுது நீக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ வாகனம் பழுது நீக்கிறது, இது ம மனுஷனுக்கு பழுது நீக்கிறது, எல்லா இதுவுமே எடுத்துக்கலாம். அப்போ விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட உரங்கள், அக்ரி அக்ரிகல்ச்சர் இருக்கு இல்லைங்க, அக்ரோ, அது சம்மந்தப்பட்ட தொழில்களும் அவங்க பார்க்கலாம். அப்போ மெடிக்கலில் வந்து விற்பனை பிரதிநிதியாக பார்க்கலாம். இது மாதிரி உரம் சம்மந்தப்பட்டதுக்கு வியாபாரம், அதுக்கு சம்மந்தப்பட்டதுக்கு பார்க்கலான்னு சொல்லலாம். இப்போ பத்தும் ஏழும் சேர்ந்து இருந்ததுன்னா செயற்கை பார்வை சாரங்கள் அடிப்படையில் நல்ல நிலைமையில் இருந்தால் தான் கூட்டு தொழில் வந்து அவங்க செய்யணும். இல்லைன்னா கூட்டு தொழில் செஞ்சோம்னா அவங்களுக்கு சிறப்பு இருக்காது. அதனால் கூட்டு தொழிலுக்கு பத்து ஏழு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஒன்று நம்ம நமக்கு எதிரி ஏழாம் இடம், அவரும் நம்மளும் நட்பாக இருந்தோம்னா கூட்டு தொழில் நம்ம செய்யலாம். பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஏழாம் இடம். அதனால் கூட்டு தொழிலுக்கு அதை எடுத்துக்கணும். அப்புறம் பத்து எட்டும் சேர்ந்ததுன்னா என்ன தொழில் செய்யணும்னா தொழிலை விட்டு அடிச்சுட்டு காட்டு பக்கம் ஓடி போயிடணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இன்சூரன்ஸ் தொழில் செய்யணும், ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணணும். சரிங்களா? பத்து எட்டு சேர்ந்து செஞ்சு சேர்ந்த சேர்ந்ததுன்னா ஸ்டாக் மார்க்கெட்லாம் வச்சுருந்து திருப்பி விற்கிறது, இது மாதிரி சம்மந்தப்பட்டது வெளிநாடுங்களுக்கு ஆள் அனுப்புறது, இது மாதிரி கொஞ்சம் சட்டத்துக்கு புறமான சில தொழில்கள் இதோடு வந்து கலந்து தான் வரும். இருந்தாலும் தொழில் இல்லையானா இல்லைன்னு இல்லை, தொழில் கட்டாயமாக உண்டு. குறுக்கு வழி தொழில்கள், இருட்டு தொழில்கள் எல்லாம் அவர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம இதில் சொல்லணும். அப்புறம் ஒம்பது பத்து சே சேர்க்கை இருந்ததுன்னா தர்மகர்மாதிபதி யோகங்கிற லிஸ்ட்டில் வந்துடுது. தொழிலை தேடி இவர் போக வேண்டியதில்லை, தானாக இவருக்கு தொழில் தேடி வந்துடும். எப்படி வரும்னா முன்னோர்களே அந்த தொழில்கள்லாம் ரெடி பண்ணி நமக்கு வச்சுருக்கிறாங்க. அது ஜாதகத்தில் பிறக்கும்போது ஜெராக்ஸ் எடுத்ததில் அது வந்துருச்சு. அப்போ தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறனால தொழில்கள் பற்றி தேட வேண்டியதில் தானாக தொழில்கள் வந்து அமைஞ்சிரும். இப்போ நம்ம ஊரில் ஒரு பையன் இருந்தா அப்படி கோயம்புத்தூரில் காலேஜில் சேரணும், நாலு லட்ச ரூபா அதுக்கு பணம் கட்டணும். என்ன பண்ணலாம், நாங்கள் பணம் கட்ட வேணாங்க கிடச்சிருங்கன்னு. கிடைக்கலனா ஒன் இயர் வேஸ்ட் ஆகிடும். அவன் அதை தான் படிக்கணுங்கிறான். நீ ஒரு இயரை வேஸ்ட் பண்ணினா ஒன்றால் தான் போச்சுன்னு நான் ஜோசியர் மேலே தான் குற்றம் சா சாட்டுவேன்னு அப்படி. அப்போ அப்படி சொல்லும்போது ஜோசியர் வந்து குனிஞ்சிங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டிங்க, அன்றைக்கி தான் நிமிர்ந்து நிற்கணும். நீ நான் சொல்கிறேன் க வந்து பணம் கட்ட வேணாம் ஐயா, இந்த டேட்டில் ரெண்டு பசங்க வந்து எம்பிபிஎஸ் சீட்டு கட்டுக்கு போயிடுவோம், உன் பையனுக்கு வந்து கூப்பிடுவாங்க போய் சேர்ந்துக்கன்னு சொன்னேன். இப்போ சேர்ந்து நாலு லட்ச ரூபா அமௌண்ட் அவனுக்கு வந்து மிச்சம் பண்ணி கொடுத்தேன். நாலு லட்சங்க மிச்சம் பண்ணி கொடுத்து இப்போ அந்த பையன் முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான். கரூர் மீட்டிங் வந்தார்ல பாண்டியன், அவங்க வீட்டில் குடியிருக்கிறார்.
அவர் செவுத்துலலாம் எழுதுவார். என்ன எழுதுவார்னா, நம சிவாயம் வாழ்க வாழ்க, நாதந்தான் வாழ்க வாழ் சாரி எது நமச்சிவாயம் போற்றி போற்றி, சர் சர்க்குருநாதர் போ போற்றி, ச சச்சிதானந்தம் போற்றி போற்றி எல்லா செவுத்துலையும் எழுதி வைக்கக்கூடியவர் அந்த பையனுடைய அவங்க அப்பா. ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்குது. அப்போ இந்த இது எப் எது எப்படி சொன்னோம்னா அவங்களுடைய கட்டத்தை பார்த்து ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொன்னோம். அப்போ வந்து ஒம்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகங்கும் போது அந்த தொழில் நம்ம செய்யலாம். இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன். மேச லக்கணம், ஒன்பதாம் அதிபதி குருவு, ரெண்டில் நிற்கிறாரு, சூரிய சாரம் சூரியன் பத்தில். அப்பா வந்து இந்த பையனை வேலையில் சேர்த்து விடுவார், ஆனால் இந்த பையன் வேலைக்கு போக மாட்டான், மூணு வேலை அப்பா சேர்த்து விட்டு வேலையை விட்டு ரிசைன் பண்ணியிருப்பான்னு சொன்னேன். என்ன சொன்னார்? ஆமாங்கன்னாரு. அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்பதாம் இடம் குருவு அப்பா, அவர் ரெண்டாம் இடம் வருமானத்துக்கு, சாரம் கொடுத்தவர் பத்தில். இப்போ அந்த சூரியன் என்ன பண்ணாருன்னு பார்த்தேன். சூரியன் செவ்வாய் சாரம், செவ்வாய் வந்து எட்டில். அப்போ அப்பா சேர்த்து விட்டுற வேலை இவனுக்கு பிடிக்காது. இவளுக்கும் அவர் ஒரு பைக்கு ஸ்கூட்டர் கம்பெனியில் மேனேஜர் வேலைக்கு சேர்த்து விட்ருக்காரு. அந்த வேலைக்கு வந்து அப்பா சேர்த்து விட்ட வேலைக்கு அந்த ஆளால் போக முடியலங்கிறது இந்த ஜாதக கட்டம் சொல்லி நம்ம சொல்லி அம்மாவும் மகளும் ரெண்டு பே மகனும் ரெண்டு பேர் அழுகுறாங்க. என்ன பண்ணுறது, அப்பா உனக்கு அவமரியாதை ஏற்படுத்த கொடுத்துற மாதிரி ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒம்பது பத்துங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம். ரெண்டு கிரகம் மட்டும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் நம்பர் ஒன்று யோகம். அவங்கவுங்களும் அவங்கவுங்க வீட்டில் இருந்தால் ரெண்டாவது யோகம். மூணாவது சார பரிவர்த்தனை சார பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அதுவும் வந்து அவங்களுக்கு சிறப்பான யோகம். குறுக்க ஆறோ எட்டோ இருந்ததுன்னா ஒரு தடைகள் ஏற்பட்டு அந்த யோகங்கள் நமக்கு கிடைக்குங்கிறத நம்ம இதில் எடுத்துக்கணும். தடைகள் ஏற்படாமல் கிடைக்காது. அப்போ லஞ்சம் கிடை வா வாங்குற மாதிரி கொடுக்குற மாதிரியோ அல்லது கிடைக்கக்கூடிய இது தட்டி போய் திருப்பி கிடைக்கிற மாதிரியோ. இப்போ ஒருத்தருக்கு சொன்னேன், லக்கணாதிபதி புதன் மிதுனத்துலேருந்து காற்று உயிர் ஆகாயத்தில் பறக்கணும், நீ வந்து விமானத்தில் பறக்கணும், கூட கேது இருக்கனால விமானத்தில் படிக்கட்டில் வச்சுட்டு காலை வச்சுட்டு பாஸ்போர்ட்டில் ரிப்போர்ட்டுன்னு சொல்லி இறக்கி விட்டாங்களான்னு கேட்டேன். ஆமாங்க இறக்கி விட்டாங்க அப்படின்னு. அப்படி அப்போ எது வரல அவருக்கு யோகம்? கேது அங்கே இல்லைன்னா கேது வந்து கெடுத்துட்டார், இறங்கி வந்துட்டார். அதே மாதிரி ஸ்கூல் பாருங்கள், அந்த புதன் வந்து கன்னியில் இருந்தாங்கன்னா உச்சம், ப்ளஸ் டூக்கு மேலே பாடம் எடுப்பாங்க. இங்கே வந்து மூணாம் இடத்துல இருந்தால் அவர் எட்டாவது உள்ளார தான் பாடம் எடுக்கணும். எட்டாவது வரலும் உள்ள ஸ்கூலில் நீ ஹெட் மாஸ்டராக இருக்கணும்னு. கரெக்டாக எட்டாவது வரலும் தான் ஸ்கூல் இருக்குது, அவர் ஹெட் மாஸ்டராக இருக்கார், ஹைட்டாக இருக்கிறாரு. இப்போ வந்து அறுபத்தி நாலு வயசு பக்கமாக ஆகுது. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு ஆறு ஏழு கிளாஸ் வந்து படிக்க வந்தார், ராசிபுரத்துக்காரர். இதெல்லாம் எப்படி நம்ம எடுத்தோம்னா இந்த கிரகங்கள் நமக்கு எல்லாமே உணர்த்துதுங்க, நம்ம அதை தெரிஞ்சு அப்ளை பண்ணணும். அதே மாதிரி பத்தாம் இடத்த அதிபதியும் பதினொன்றாம் இடத்த அதிபதியும் சேர்ந்துருந்தாங்கன்னா பாதகாதிபதியாக இருந்தால் தொழில் வந்து அடி வாங்கிரும், சரிங்களா? பாதகாதிபதியோடு சேர்ந்தால் சொந்த தொழில் செய்ய நம்ம அனுமதிக்கக்கூடாது. அதே மாதிரி பத்தாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இது பதினொன்றாம் அதிபதியும் சேர்ந்துருக்கும் போது அதிகமான லாபங்கள் வந்ததுன்னா எங்கே போய் கமுக்க போகுதுன்னு அர்த்தம். அளவான லாபங்கள் வந்ததுன்னா கமுக்காது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ அளவுக்கு அதிகமான லாபங்கள் வருமா வராதா? திடீர்னு அளவுக்கு அதிகமாக வரும். யாருக்கு வரும்? ஒரு துறையில் வருது. இப்போ ரைடு நடந்துகிட்டு இருக்குது நாலு நாள் அமலாக்கத்துறை விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கி நோண்டி நொ நொங்கெடுத்துட்டு இருக்கானுங்க. காரணம் என்ன?
எங்கே வந்து பணம் வந்து அதிகமாக புழங்குதோ அந்த இடத்துல தான் இதெல்லாம் வந்து வரும். ஆக அந்த பத்து பதினொன்று வரும்போது லாபங்கள் அதிகமாக வந்ததுன்னா ஏதோ வண்டி வேகமாக போகுது, அதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸே நிறுத்துறானா இல்லையா? அது மாதிரி அளவோட லாபங்கள் வந்ததுன்னா அந்த பதினொன்றாம் இடம் சிறப்பாக வேலை செய்யுது. அதிகமாக லாபம் வந்ததுன்னா கண்ணு மூக்கு தெரியாத வந்தால் கமர போகுதுன்னு அர்த்தம். அதனால் பதினொன்று பத்து வந்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்புறம் பத்து பன்னெண்டு அப்படிங்கும்போது தொழில் வந்து வெளியூரில் போய் செய்யணும், வெளிநாட்டில் செய்யணும். தொழிலே செய்யக்கூடாதுன்னு கிடையாது, எல்லாம் தொழிலெலாம் விரயமாயிடுன்னு சொல்ல சொல்ல முடியாது. தொழில் வந்து வெளிநாடு வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்யலாம்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சிம்ம லக்னம், பத்தில் சுக்கிரன், அவர் சந்திரசாரம், சந்திரன் பன்னெண்டில். இப்போ சுக்கிர திசை வந்துருச்சு, சுக்கிர திசை வந்துருச்சு. கோல் நின்ற பாவம் பத்து, சாரநாதன் அமர்ந்த பாவம் பன்னெண்டு, பன்னெண்டை தொட்டுக்கிட்டு கோல் நின்ற பாவம் பத்தாம் பாவம் இயங்கும். இந்த இருபது வருஷமும் எந்த தொழில் செஞ்சாலும் விரயத்தில் தான் போய் முடியும். சம்பளத்துக்கு போய்க்கிறது நல்லது. என்ன நான் என்ன வேலைக்கு போட்டோன்னு சரி, கிடைக்கிற வேலையை பாரு, கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கோ. இல்லையா வீட்டில் மதியானம்னா ஒரு பீர் அடிச்சுட்டு நல்லா தயிர் சோறு சாப்பிட்டு படுத்து தூங்கு. வேலைக்குன்னு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா லாஸு, வேலைக்கு போகலைன்னா ஐநூறுரூவா தான் உனக்கு லாஸ், உனக்கு எது தேவையோ நீ எடுத்துக்கோன்னு சொன்னேன். சரி நான் பார்க்குறேன்ட்டு கொஞ்ச நாளாக போய் பார்த்தாரு. நான் சொன்ன மாதிரி டெய்லி ரெண்டாயிரரூவா லாஸ் இழுத்து மூடிட்டு இப்போ வீட்டில் வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கிறாரு. இதுக்கு ரெண்டு பேர் வந்து நான் பேர் மாற்றினா வேலை ஓடுன்னாரு. மாற்றியான்னு மாற்றினாராம், ஓடு ஓடலையாம். இன்னொருத்தர் இன்னொன்று வேலையை சொன்னாராம், அது செஞ்சாராம், அதுக்கும் ஓடலையாம். அப்புறம் இதெல்லாம் எப்படிங்க அப்படின்னாரு. நீ எதை செஞ்சாலும் ஓடாது தம்பி, கட்டம் கிரகம் சாரங்கள் திசா புத்திகளை மீறி எதுவுமே வேலை செய்யாது. திசாநாதனை மீறி புத்திநாதன் வேலை செய்ய மாட்டான், புத்திநாதனை மீறி அந்தரநாதன் செய்ய மாட்டார், அந்தரநாதனை மீறி கோச்சாரம் செய்ய செயல்படாது. எல்லாமே அதாவது ஊறுகாய் மாதிரி உப்பு மாதிரி அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுக்கிட்டு சுவைக்கு கூட்டிக் கொள்ள வேண்டியதான வழியே மேஜர் கை நிறைய அள்ளி சாப்பிடக்கூடியது சோறு குழம்பு ரசம்தான். அப்படிங்கும்போது திசாநாதன் புத்திநாதன் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லணும். தொழில் நிர்ணயம் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ வந்து பத்தாம் பாவகத்தில் எந்த கோள் நிற்குதோ அந்த கோள் னுடைய இதுதான் திசை, இது வேலை தான் அங்கே நடக்கும். அது சார்ந்த தொழில் தான் அவங்களுக்கு அமையும். அந்த பத்தாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திர பத் பக்கத்தில் ஒரு கோள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கோள் எந்த நட்சத்திரம் சாரம் வாங்கி எந்த பாவத்தில் நிற்குதோ அந்த பாவத்தினுடைய பலனை அங்கே கொண்டு வந்து கொடுக்கும். இது ரெண்டும் கலந்து செய்யணும். உதாரணம் மிதுன லக்கணம், பத்தாம் இடத்துல வந்து புதன் இருக்கிறாரு, கேது இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சாரம் கொடுத்தவர் வந்து குரு, குரு வந்து விருச்சிகத்தில் இருந்தால் அப்போ வந்து அவருக்கு என்ன பண்ணணும், கலர் சாராயம் விற்கக்கூடிய வேலை, அல்லது ரோஸ் மில்க்கு கூல்ட்ரிங்க்ஸில் சொல்லக்கூடிய அந்த கலர் கலராக இருக்கக்கூடிய ஃபேண்டா, அது மாதிரி பழைய காலத்தில் இருந்த டொரினோ அது மாதிரி தான் தெரியுது. இப்போ லேட்டஸ்ட் என்ன வருது, மிராண்டா வருதா, இது மாதிரி ஒரு சா அதாவது கெமிக்கலோ கலந்த விட உள்ள ஒரு திரவ நிலைகள் உள்ள உணவுப் பொருள்களை வந்து அவர் வேலை பார்க்கணும்னு சொன்னேன். அதுதான் அவர் வந்து ஒரு ஏஜென்ட் எடுத்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போ கோள் பாவத்தில் நிற்கலைன்னா அந்த பாவக அதிபதியை பார்க்கணும், எங்கே நிற்கிறாருன்னு. அந்த வீட்டினுடைய காரகத்துவம் என்னன்னு எடுத்துக்கணும். அந்த கிரகம் என்ன நட்சத்திராதிபதி எங்கே நிற்கிறாருன்னு பார்க்கணும். அந்த வீட்டினுடைய கணக்கில் எடுத்துக்கணும். எடுத்து மூணு எடுத்து கலந்து கொடுத்தோம்னா சரியாக போச்சு. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தருக்கு லக்கணம் வந்து மேச லக்கணம், பத்தாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருந்தாங்க. மார்க் எவ்வளோன்னு கேட்டாங்க.
இதை சொன்னால் உங்களுக்கு அது புரியும், அதுக்காக சொல்கிறேன். பத்தாம் இடத்துல புதனும் சுக்கிரனும். சுக்கிரனுக்கு இரநூறு மார்க்கு, புதனுக்கு நூற்றி எழுபது மார்க், முந்நூற்றி எழுபது மார்க்கு. இந்த ரெண்டு பேர்த்து வீட்டில் யார் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரன் இருந்தார். அப்போ முந்நூற்றி எழுபது நூறு நானூற்றி எழுபது மார்க்கு. இந்த செவ்வாய், இந்த புதன் வீட்டில் செவ்வாய் இருந்தார். நானூற்றி எழுபது எழுபதும் ஐநூற்றி நாற்பது மார்க்கு. ஐநூற்றி நாற்பது மார்க் இந்த பையன் எடுப்பானே, ஐநூற்றி நாற்பத்தோரு மார்க் எடுத்துருக்கிறான் அந்த பையன். எங்கே போய் ஆராய்ச்சி பண்ணுறது? பன்னெண்டு வருஷம் வரலும் ஒவ்வொரு ஜோதிடர்களும் மட்டி போடணும், முட்டி போட்டு தான் ஜெயிக்க முடியும். பன்னெண்டு வருடம் ஆனால் தான் குரு ஒரு வட்டம் அடித்தா தான் ஒரு குழந்தைக்கு ஆயுள் நிர்ணயம் பண்ணி ஜாதகம் எழுதணும். சூரிய வட்டம் ஒரு வருடம், குரு வட்டம் பன்னெண்டு வருடம். ஒரு வருடம் பன்னெண்டு வருடம் முடிஞ்சாதான் ஒரு அந்த காலத்தில் வந்து தீட்சை கொடுப்பாங்க. இந்த தன்னுடைய கூட வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்கல்ல, குருவாக இருக்கிறவங்க தீட்சை கொடுக்குறது பன்னெண்டு வருஷம் கழித்து தான் தீட்சை கொடுப்பாங்க. பன்னெண்டு வருஷம் வரல அவங்களுடைய ஹேபிட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து தான் கொடுப்பாங்க. அப்போ பன்னிரெண்டு ஆண்டு காலம் வரலும் இந்த ஜோதிட நுட்பம் யாரு கண்ணுக்கும் முழுமையாக புலன்படாது. தேவையில்லாமல் அங்கே போய் இங்கே போய் நோட்டில் வேணால் படித்து படித்து எழுதி வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். எப்பொருள் யார் யார் வாய்மொழி கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் வந்து நோட்டு தருவார், பேனா வச்சுக்கோங்க, எழுதுங்க. சாயங்காலம் எழுதிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு அப்புறம் மறாத நாள் உங்கள் வேலையை பாருங்கள். அப்படி தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்குது. எத்தனை பேர் என்கிட்ட ஏழு லட்சம் கொடுத்து படித்தவங்க, அஞ்சு லட்சம் கொடுத்து படித்தவங்க, பன்னெண்டு லட்சம் கொடுத்து படித்தவங்க, ஒரு பாயிண்ட் கூட சொல்ல தெரியலன்னு சொல்லாதவங்க எத்தனை பேர்? அவங்க சொன்ன ஜோசியெல்லாம் பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. யாரும் வந்து ஏமாற்றணுங்கிற எண்ணத்தில் கிடையாது. ஒரு கிராமத்துக்காரர் வந்தார். சார் ஜாதகம் பார்க்கணும், எவ்வளோங்க சார்னு கேட்டேன். மூவாயிரரூவா கேட்டார். ஒரு செப்பு அரிசி மூவாயிரரூவா சார். ஒரு செப்பு அரிசி எடுத்தால் நான் மூ எங்கள் குடும்பமே ஒரு மாதம் சாப்பிடும். நான் எங்கள் குடும்பம் ஒரு மாதம் சாப்பிட்றத ஒரு நாளில் சாப்பிட்றதுக்கு அந்த அந்த அவர் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். கேட்டார். அவரது நியாயமான கோரிக்கை. நம்ம நியாயத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாதுல்ல நம்ம ஜோசியரை. அவர் வந்து உன்னை வந்து ஜாதகம் பார்க்க கூப்பிட்டாரா, உன்னை கூப்பிட்டாரா, மூவாயிரம் கேட்டாரா, நீதாயா கேட்ட. அவர் நல்ல முறையாக படிச்சிருக்கிறார். நிறைய இடத்துல கல்வி பயின்று மந்திரம் சொல்லி தந்திரம் சொல்லி நூற்றி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை எல்லாம் உருவேற்றி பல கஷ்டங்கள் பட்டு தான் அவர் மேன்மைக்கு வந்திருக்கிறார். அப்போ அவருக்கு அதனுடைய தட்சணை வந்து அவருக்கு தெரியும், தன்னுடைய எல்லை கூட தெரியும், நிர்ணயிச்சிருக்கிறார். வேணும்னா போய் பாருங்கள், வேணும்னா உங்கள் தகுதி உள்ளதை பார்த்துட்டு போக வேண்டியதான். குறை சொல்கிற வேலை நாட்டில் இருந்தேன்னா அது ஜெயிக்க முடியாது. எல்லாரையும் சரி சரிசமமாக சந்திர பகவான் மாதிரி பாவிச்சிட்டு போகிறது தான் வாழ்க்கையில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன பின்னாடி நீங்கள் பரவாயில்ல கரெக்டாக சொல்கிறீங்க, வேறு ஒருத்தர் இருந்தால் நேரம் எங்களை சண்டையை மூட்டி விட்டுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். கரெக்டுங்களா இல்லையா? அவர் கிடக்கிறாருங்க, அவர் ஒன்றும் தெரியாதுங்க, அவர் அப்படி தாங்க பண்ணுவார் அப்படின்னு சொன்னோம்னா அது எவ்வளோ இது. எனக்கு ஒரு ஜோசின்னு சொல்லி கொடுத்தார் ஒருத்தர், என்னை விட ஆறு வயசு கம்மி. அவர் ஒரு டைம் ஒரு மீட்டிங்கில் சொன்னார், சுந்தரராஜன் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுன்னார். அவர் நான் வரத்துக்கு முதல்ல பேசிட்டார். நான் வந்த பின்னாடி அவர் என்னுடைய குருன்னு நான் சொல்லிட்டேன். அவர் என்ன சொன்னார், உங்ககிட்ட பார்க்குற ஜாதகம்லாம் என்கிட்ட பார்க்க வந்ததுன்னாரு. இப்போ வரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆறாவது அறிவை இங்கே பயன்படுத்தணும். நான் என்ன தெரியுமா பயன்படுத்தினேன்? அதுதான் குருங்கிறது. உங்கள்கிட்ட தான் நான் தானே படித்தேன், என்கிட்ட நீ படித்த, நீ குருவு, அதனால் எனக்கு தெரியாதவங்க உங்கள்கிட்ட வந்தாங்க, நீ நல்ல முறையாக பார்த்து சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லி ஒரே அடியில் அந்த ஆள் ஆஃப் பண்ணி உட்கார வச்சேன்.
இன்னைய வரல அவர் சத்தம் போடல. நான் சொன்னேன், உன்கிட்ட வந்த ஜாதகம் தான் என்கிட்டயும் வந்தது, உன்னால் முடியாது, பருப்பு வேகாது, என்கிட்ட வந்து வந்துச்சு இல்லை, இப்போ நானும் பெரிய ஆள் இல்லைன்னு நம்ம சொன்னோம்னா அது யூக பிரச்சனையில் தான் வளர்ந்துக்கிட்டே போகும். விதையை அப்பயே கிள்ளி நசுக்கி தூக்கி போட்டுறணும். எல்லாருமே நண்பர்கள், எல்லாருமே நட்பு. நாடும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணங்கள் வேணும். காலையில் சாப்பிடும்போது சாப்பாடு கைக்கு வந்தோடனே இந்த சோத்துக்காக யார் காலில் வச்சாங்களோ பூமியில் அவங்கள வந்து நோய் நொடி இல்லாமல் அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிட்டால் இன்றைக்கி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி மக்களும் காலையில் சாப்பிட்டு தான் ஆகணும், மத்தியானம் சாப்பிட்டு தான் ஆகணும், நைட்டு சாப்பிட்டு தான் ஆகணும். சாப்பாடு கைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சோத்துக்காக யார் வந்து காலில் சேத்துல கால் வச்சாங்களோ அவங்க குடும்பம் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு மட்டும் வேண்டுங்க, வேறு எதுவும் வேண்டாம் வேண்டாம் இருக்கணும்னு ஒரு வேண்டுதலை மட்டும் வேண்டிக்கங்க. நாடு நல்லாயிருக்கும், நாமும் நல்லாயிருக்கும், நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணுங்கிற எண்ணங்களை மைண்டில் வைக்கணும். முந்தா நாள் காலையில் சத்தியமங்கலத்துலேருந்து ஒருத்தர் பேசுகிறாரு. காலையில் எத்தனை ஆறு இருபத்தி மூணுக்கு பேசுகிறாரு. ஐயா உங்கள் மூளையில் வந்து நல்லது மட்டுமே செட் பண்ணிட்டீங்க, அங்கே ஊறுறதெல்லாம் நல்ல ஊத்தாவே ஊறிட்டு இருக்குது. நைட் நான் பதினோரு மணிக்கு உங்கள் இதை பார்த்துட்டு உனது எத்தனை எபிசோடோ அத்தனையும் நான் விடிய விடிய பார்த்துட்டு வந்து எப்படா விடிய சார்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படி சொல்லிட்டு ஆறு இருபத்தி மூணுக்கு எழுந்திரிச்சிட்டிங்களான்னு சொல்லி பர்மிஷன் கேட்டுட்டு அந்த ஆள் பேசினார். பேசும்போது எனக்கே ஒரு பதினஞ்சு நிமிஷம் புல்லரிச்சு போச்சு. காரணம் என்னென்னா எங்கேயோ நம்மளுடைய ஸ்பீச் போய் பொறித்தட்டுது, நல்ல முறையாக தட்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி நீங்களும் நல்ல முறையாக பேசி பெரிய வெற்றிகள் அடையணும்னு சொல்லி இந்த அரியதொரு வாய்ப்புக்கு தம்பி ரமேஷ் இது சதீஷ்குமார் அவரை பாராட்டி மேடையில் இருக்கிற பெருந்தகைகள் அனைவரையிலும் பாராட்டி அனைவருடைய ஆசீர்வாதத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அற்புதமான தருணம். உயர்திரு சுந்தரராஜன் ஐயா அவர்கள் வந்து எனக்கு பரமத்தி வேலூர்ல அவர் பார்த்து, அவர் கூட பார்த்த ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தேன். ஜோதிடம் அப்படிங்கிறது திடமாக சொல்லணுங்கிறது ஒரு ஜோதிடத்தோட அமைப்பு. அப்போ அந்த விஷயத்தை வந்து ஐயா வந்து ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு வார்த்தைகளுமே திடமாக தான் வருது. ஒரு வார்த்தை சொல்லும்போது திடமாக தான் வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எதையுமே பாசிட்டிவாக சொல்லும்போது வாக்கு பலிதம்னு ஒரு விஷயம் முதல்ல ஆரம்பத்திலே சொன்னார். வாக்கு பலிதம் இப்போ நம்ம ஏறக்குறைய அவர் சொன்ன விஷயங்கள் பன்னெண்டு வருஷம் குருவட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னார். ஒருத்தன் வந்து ஒரு பாடம் படித்து பன்னெண்டு வருஷம் ஆனால் தான் அவனுக்கு வித்தை பூர்த்தி அடையுங்கிற விஷயம் சொன்னார். சொல்லும்போது அவன் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது குருவோட தொடர்பில் இருக்க வரைக்கும் அவனுடைய வாக்கு பலிதம் வர்றதுக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதையெல்லாம் வந்து தெளிவாக சொன்னார். அப்போ வந்து உடம்புலேருந்து இதயத்துக்குள்ளிருந்து படிக்கிற வார்த்தை வந்து ஒன்று குருபக்தி, ரெண்டாவது விஷயம் அனுபவம் அப்படிங்கிற விஷயத்தை திடமாக சொல்லக்கூடியதான் ஜோதிடம் அப்படிங்கிறத எடுத்துக்கூறிய அன்பு நண்பர் சுந்தரராஜன் அவர்களுக்கு வாழ்த்தி பொன்னாடை அணிவித்து மணி மகிழ்கிறேன்.
சாமியை வந்து நம்ம போட்டாவில் பார்த்தோம், இன்னைக்கு நேரே பார்த்தா ஒரு பெரிய.